Praise the Lord. மீட்பரச்சமாக இயேசு கிறிஸ்துவின் இனிய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தரை நாம் மகிமைப்படுவதாக. First Corinthians chapter nine verse twenty seven, ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பிரசங்கம் என்பது மைக்கை பிடிச்சி பேசுவது மாத்திரமல்ல. சபையில் நின்று எல்லா குடும்பதாக கர்த்தருடைய வார்த்தை வருகிறது என்று சொல்லுவது மாத்திரமல்ல. நீங்கள் வேலை செய்யும் போதே, ட்ராவல் பண்ணும்போதே, எங்கேயாவது களை கொத்திட்டு இருக்கும்போதே, சமைச்சிட்டு இருக்கும்போதே, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் எக்ஸாம் ஹால்லையோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியிலையோ ஏதாவது ஒரு நேரத்தில் நீங்கள் ஏசப்படி அன்பை குறித்து பேசணும். அந்த அன்பை குறித்து பேசுகிற மனநிலை உங்களுக்குள்ளே உருவாகணும். அதுதான் கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நம்முடைய வாழ்க்கையில் ஏசப்பா இப்படி இருக்கிறார், அப்படி இருக்கிறார், இப்படி இருக்கிறார்னு சொல்லுகிற நம்முடைய வாழ்க்கையில் அநேக நேரங்களில் நான் பார்த்துருக்கிறேன். சிலர்லாம் நல்லா பேசுவாங்க, ஆனால் அவங்களுடைய கிரியைகள் நல்லா இருக்காது. ரொம்ப வேதனையாக இருக்கும். அவங்க இப்படி இருக்கிறாங்களே ஆண்டவரே, இப்படி இருக்கிறாங்களே, அவங்க பிரசங்கம் பண்ணுறது ஒரு மாதிரியாக இருக்குது, நடக்கிறது ஒரு மாதிரியாக இருக்குது, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட முறையிட்டுக்கிட்டு இருப்பேன். ஆண்டவர் பயங்கரமானவர். ஆமாம், அதான் நான் சொல்லுவேன், யாரை வேணால் நம்புங்க, ஆண்டவர் மட்டும் நம்பாதீங்கன்னு சொல்லுவேன். ஏன் தெரியுங்களா? வந்த இயேசு வேற, வரப்போகிறவர் பிதாவின் மகிமைப்படுத்துகிறவர் வருவார், நீ யாருன்னு தான் கேட்பார். என் சித்தப்படி இல்லை, பிதாவின் சித்தரை செய்கிறவனே பலவர் பிரவேசிப்பான்னு சொல்லுவார். அதான் நான் கேட்டேன், ஆண்டவரே இப்படியெல்லாம் இஷ்டம் போல் இருக்கிறாங்களே, இஷ்டம் போல் பேசுகிறாங்களே, இஷ்டம் போல் வாழ்கிறாங்களே, கஷ்டமாக இருக்கு ஆண்டவர் என்ன. அவங்களாவது பரவாயில்ல, நீ அதோட மோசம் அப்படின்னு சொன்னார் ஒரு வாட்டி. பயங்கரமாக இருந்தது. ஐயோ, அப்போ நம்ம என்ன இப்படி பேசிகிட்டு இருக்கிற நம்ம ஆண்டவர் நம்மளை பற்றி. உபவாசம் பண்ணு, அவங்கள குறித்து இவங்களை பொறுத்து நீ கோல் சொல்லி தெரியாத, உபவாசம் பண்ணு. உன் வாழ்க்கையில் நீ உன்னை சரிப்படுத்து, அவங்க எப்படியோ இருந்துட்டு போட்டோம், அதை குறித்து சொல்வதற்கு நீ யார்? நீ உபவாசம் பண்ணு. அந்த உபவாசம் பண்ணுகிற மனநிலை நம்முடைய வாழ்க்கையில் வரத்துக்கு சிலர் விட மாட்டாங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக சமைப்பாங்க. அப்போ தான் நம்முடைய மைண்டை, இருதயத்தை, கண்களை கவ்விக்கொண்டு போகத்தக்கதான காரியங்கள் வரும். வேதம் சொல்லிக்கிறது, மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாமல் போகாதபடி என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். நம்ம சரீரத்தை நம்ம ஒடுக்குகிறோமா? கிடையாது. நம்ம சரீரத்தை எப்படி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் தெரியல. இஷ்டம் போல நம்முடைய வாழ்க்கையை வச்சுக்கிட்டு இருக்கிறோம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நம்மை நாமே நிதானம் தருந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். மனம் மாறுதலை மட்டும்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார்.
பிரசங்கம் பண்ணுவது ரொம்ப எளிது, அதன்படி நடக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏசப்புறத்தில் சொல்கிறார், அவர்கள் சொல்லுகிறபடி செய்யுங்கள், அவர்களுடைய செய்கின்படியே செய்யாதீர்கள் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், இதை கேட்டுட்ருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்ம யாருமே போக்கு சொல்ல இடமில்லைங்க. உங்களை மட்டும் சொல்லுங்க, எனக்கும் சேர்த்து நான் சொல்லிகிட்ருக்கிறேன். ஒழுக்கமாக இருக்கணும். உபவாசம் பண்ணால் தான் அந்த ஒழுக்கம் வரும். கஷ்டப்பட்டு ஆண்டவர் சமூக உபவாசன்ற பேரில் வேலைக்கு எங்கே ஓடிடக்கூடாது. வேலைக்காக ஒரு வேளை உபவாசம் பண்ணுறீங்களா போங்க. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்காக வேலையில் போய் உபவாசம் பண்ணாதீங்க. வீட்டுக்காக ஒரு வேளை உபவாசம் பண்ணுங்க. வீட்டில் இருந்துட்டு ஒரு வேளை உபவாசம் பண்ணுங்க. வேலைக்காக வேலையில் போய் ஒரு வேளை உபவாசம் பண்ணுங்க. சபைக்காக சபையில் வந்து நமக்கு சில ஊழியர்கள் வருவாங்க. ஊழியர்கள் வந்து நமக்கு வாழ்த்து தெரிவிப்பாங்க, ஆசீர்வாதம் கொடுப்பாங்க, மெசேஜ் கொடுப்பாங்க. அதெல்லாம் நமக்கு ஆசீர்வாதம் மாறணும்னா சபையில் போய் ஒரு வேளை உபவாசம் பண்ணுங்க. நீங்கள் ஆஸ்வதிக்கப்படுவதற்காக நான் சொல்கிறேன். எல்லாமே நான் வந்துட்டு வேலை இருக்குது அப்படின்னு எனக்கு நேரம் இல்லையா, உங்களுக்கு தான் வேலை இல்லை, நேரம் இல்லை, எங்களுக்கெல்லாம் எவ்வளோ வேலை இருக்குது, நான் அங்கே போகணும் இங்கே போகணும். நீ எங்கே போனாலும் உன்னால் ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. உன் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தணும். மைக்கை பிடிச்சி பேசுனா போதாது. இந்த வார்த்தை கேட்டிருக்கிற நீங்கள் எந்த சபைக்கு போனாலும் சரி, மைக்கை பிடிச்சாதான் உங்களுக்கு வார்த்தை வரும்னதெல்லாம் போய் அது உங்களுக்கு நீங்களே போட்டிருக்கிற திட்டங்கள், தீர்மானங்கள். தேவன் அழைத்து செல்ல முடியாது. மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணிக்கிற நம்ம யாராக இருந்தாலும் சரி, நம்ம சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்தணும். இந்த பார் ஒழுங்காக அடக்கி ஒடுக்கமாக உக்காருன்னு சொல்லி நம்ம சரீரத்தை ஒடுக்குகிற மனநிலை கடந்து வரணும். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசுதமாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதுதான் ஒன்றுக்கு ஒன்பது இருபத்தி ஏழு அந்த கடைசி வசனத்தில் கர்த்தர் இப்படியாக நமக்கு அருள்வாக்கு கொடுக்கிறார். தயவு செய்து மனம் திரும்புவோம். தேவன் விரும்புகிற பாத்திரமாக அசைவாடுவோம். தேவ சத்தத்தையும் சித்தத்தையும் கேட்போம். அவருக்காக ஓடுவோம். ஆத்துமா அறுவடையை செய்வோம். ஆண்டவருடைய அன்புக்குள்ள வெறும் கையாய் போகாமல் வெற்றியுள்ளவராக அநேக ஆத்துமாக்களை பரலோகத்துக்கு நடத்தி செல்வதற்கு நம்மை நாமே வெறுமையாக்கி அர்ப்பணிப்போம். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக உடைய பிள்ளைகளை நீங்கள் ஆசீர்வதிப்பதற்காய் ஸ்தோத்திரம். கிருபை தாங்கட்டு பெரிய காரியம் செய்யும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.